அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலை ஃபாலோ பண்ணக்கூடிய எல்லோருக்கும் ஒரு மிக முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, நம்மளுடைய Municipal Administration and Water Supply டிபார்ட்மெண்ட்டில் வெளியான வேலைவாய்ப்பு அறிவிக்கான விண்ணப்பிக்கக்கூடிய கடைசி நாள் இன்றைக்கி தான், பன்னெண்டு மூணு இருபத்தி நாலு. ஸோ இது வரைக்கும் விண்ணப்பிக்காதவங்க தயவுசெய்து இன்றைக்கி விண்ணப்பிச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு யாருக்காவது இந்த இதை ஷேர் பண்ணுங்கள். லாஸ்ட் டேட் இன்றைக்கி. ஸோ விண்ணப்பிக்காமல் இருந்தால் விண்ணப்பிச்சுக்கோங்க அப்படின்னு நீங்கள் வந்து ஒரு ரிமைண்டர் கொடுங்க அவங்களுக்கு. உங்களுக்கு தெரியும், இந்த Municipal Administration and Water Supply டிபார்ட்மெண்ட்டில் பிப்ரவரி மாதம் ரெண்டாந்தேதி அறிவிக்கை வெளியாகி ஒம்பதாந்தேதி அதுக்குண்டான அப்ளை பண்ணக்கூடிய டேட்டு வந்து ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கு பார்த்திங்கன்னா பன்னெண்டு மூணு தான் லாஸ்ட் டேட்டு. ஸோ அந்த பன்னெண்டு மூணுனா அதுக்குள்ளதே சில பேர் லாஸ்ட் நாள் தான் விண்ணப்பிப்பா அப்ளை பண்ணுவாங்க. ஸோ இது வரைக்கும் அப்ளை பண்ணாமல் உள்ளவங்க டேட்டை மறந்துடாதீங்க, தயவுசெய்து இன்றைக்கி அப்ளை பண்ணிடுங்க. ரெண்டாயிரத்தி நானூறுக்கு மேலே வேக்கண்ட் இருக்குது. இந்த மொத்தம் பார்த்திங்கன்னா assistant engineer, civil, mechanical, electrical, அப்புறம் நம்மளுடைய technical assistant, planning engineer, draftsman, work inspector, sanitary inspector, J E, இந்த மாதிரி பல்வேறு பணிகளுக்கான விண்ணப்பங்கள் வெளியாக இருக்குது. பிஇ, டிப்ளமோ, நம்மளுடைய கெமிஸ்ட்ரி, இந்த மாதிரி பல்வேறு பதவிகளுக்கான பல்வேறு வெவ்வேறு கல்வித்தகுதி உள்ளவங்களுக்கான விண்ணப்பிக்கக்கூடிய இதுவும் வெளியாக இருக்குது. ஸோ அதனால் இந்த வாய்ப்பை நீங்கள் விட்டுற வேணாம். ஏன் அப்படின்னா இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ஃபீஸும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அதனால் அப்ளை பண்ணுங்கள். யாராவது உங்களுடைய நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்கக்கிட்ட நீங்கள் வந்து அப்ளை பண்ணிட்டியா பண்ணலையா அப்படின்னு நீங்கள் அவங்கள்ட்ட கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஸோ லாஸ்ட் டேட்டு, இந்த டேட்டு எக்ஸ்டெண்ட் ஆகுதான்னு தெரியாது. ஆனால் இது வரைக்கும் எந்த அறிவிப்பும் வரலை. அதனால் எக்ஸ்டெண்ட் ஆகுதோ ஆகலையோ அது நமக்கு தேவையில்லை. இன்றைக்கி டைம் இன்றைக்கி வந்து அஞ்சு மணி வரைக்கும் டைம் இருக்குது, அஞ்சு மணி வரைக்கும். ஸோ அஞ்சு மணிக்குள்ளே நீங்கள் இதை வந்து நீங்கள் இது பண்ணிக்கோங்க. இன்றைக்கி டிஎன்பிஎஸ்சிலாம் லாஸ்ட் நாள் தான், அன்றைக்கி பதினொன்று ஐம்பத்தி ஒம்பது வரைக்கும் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு சில இதில் பார்த்திங்கன்னா அந்த ஒர்க்கிங் ஹவர்ஸ் அஞ்சு மணி வரைக்கும் ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஸோ இதில் வந்து நம்ம எப்படின்னு நான் சொல்ல முடியாது. ஸோ நீங்கள் அதனால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஏதாவது ஒரு டவுட்டு இருந்தால் அந்த நம்பரு மேலே அந்த நம்பர் இருக்கும், இந்த ஜீரோ ட டபுள் ஃபோர் நம்பர் இருக்குங்களா, நீங்கள் நீங்கள் அதுக்கு கால் பண்ணிக்கலாம்.
இந்த zero double four two nine eight six double four five ஒனுக்கு கால் பண்ணாலே அவங்க நமக்கு ப்ராப்பராக ரிப்ளை பண்ணுறாங்க. நீங்கள் இப்போ அதனால் நீங்கள் எதை பற்றியும் ஃபீல் பண்ண தேவையில்லை. இன்றைக்கி லாஸ்ட் டேட்டு, அப்ளை பண்ணிடுங்க. ஏதாவது உங்களுக்கு சந்தேகம்னா இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. Thank you.